அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் குறிப்பிட்டதைப் போல வெளியூர் அலுவலக பணி காரணமாக ஏற்படக்கூடிய இடையூறுகள், சவுண்ட் சிஸ்டங்களில் ஏற்படக்கூடிய பிழைகளை நீங்கள் பொறுத்துக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு, காசாவில் ஹமாஸ் படையினுடைய தாக்குதலால் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கிகள் பல்வேறுபட்ட ஆயுதங்கள் மிக பெரிய அளவில் அழிக்கப்பட்டிருப்பதான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய பாராளுமன்றம் மிக முக்கியமானதொரு தீர்மானத்தை தற்போது நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ஏமனுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில், கவுதி படையினர் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் நடந்து வரும் போரில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கிகள், துருப்புக்காவி வாகனங்கள், பல்வேறுபட்ட ஆயுதங்கள் மிக பெரிய அளவில் கமாஸ் படைகளால் அழிக்கப்பட்டதான செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்தோம். அது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்கள் பல்வேறுபட்ட தரப்புகளினால் வெளியிடப்பட்டு வந்தாலும் கூட இஸ்ரேலிய ஊடகங்களும் பாதுகாப்பு அமைச்சகமும் இந்த இழப்புகளை மிகப்பெரிய அளவில் குறைத்து காண்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் அவசர அவசரமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்பில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஆயுதங்களை கொள்வனவு செய்வதற்கான ஒரு தீர்மானம், அதை பட்ஜெட்டில் இராணுவ அமைச்சகத்துக்கு ஒதுக்குவதற்கான தீர்மானத்தில் ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர்கள் முழுக்க முழுக்க மெர்காவா டேங்கிகளை கொள்வனவு செய்வதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் இன்றைய நாளில் அதிகாரபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலினுடைய நூற்றுக்கணக்கான டேங்கிகள் பாலஸ்தீன போராளிகளால் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அந்த டேங்கிகளை ஈடு செய்வதற்காக இஸ்ரேலிய அரசு இந்த ஒதுக்கீட்டை செய்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஒரு வார கால பகுதிக்குள் இந்த டேங்கிகளை கொள்வனவு செய்வதற்குரிய அத்தனை நடைமுறைகளையும் செய்யுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே காசாவில் போர் உக்கிரமடைந்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் மெர்காவா டேங்கிகள் மிகப்பெரிய அளவில் இஸ்லாமிய போராளிகளினால் அழிக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் போர் டேங்கிகளுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு பற்றாக்குறையை எதிர்நோக்குகின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மெர்காவா டேங்கிகள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு கொள்வனவு செய்வதற்கு அவசர கதியில் இஸ்ரேல் நடவடிக்கை எடுத்திருப்பதான செய்திகள் இஸ்ரேல் டேங்கிகளின் அழிப்பை தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து நேற்றைய தினம் காசாவில் ஒரு பொதுமக்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு மிகவும் ஒரு மக்கள் ஒன்று கூடக்கூடிய பகுதியில் நான்கு பேர் ஹமாஸ் இயக்கத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். வெளிப்படையாகவே அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அவர்கள் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். தற்போது இதற்குரிய காரணத்தை அல்கசாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினருடன் இணைந்து பாலஸ்தீன மக்களுக்குள்ளேயே சிலரை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஹமாஸுக்கு எதிராக, இஸ்லாமிய ஜிகாத்துக்கு எதிராக தாக்குதல்களை நடத்துவதுடன் ஹமாஸினுடைய உட்கட்டுமானங்கள், முக்கியமான தளபதிகள் தங்கியிருக்கக்கூடிய இடங்கள், பல்வேறுபட்ட விடயங்களை இஸ்ரேலுக்கு தெரிவித்ததாக தெரிவித்து அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட பின்னர் அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தினரால் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு பகிரங்கமாக மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. காசாவில் ஹமாஸுக்கு எதிராகவோ பாலஸ்தீன இயக்கங்களுக்கு எதிராகவோ இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டால் அவர்களுக்கான தண்டனைகள் இவ்வாறு இருக்கும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்று முன்தினம் ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் பகுதியில் தீவிரவாத கும்பலை சேர்ந்த ஆறு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். பின்னர் இவர்கள் அனைவரும் மொசாட் உளவு பிரிவுடன் சேர்ந்தவர்கள். ஈரானுக்குள் மிகப்பெரிய சதி நடவடிக்கைகளை செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த போது அவர்களை நாங்கள் கண்டறிந்து சுட்டுக்கொலை செய்தோம் என்று ஈரான் அறிவித்திருந்தார்கள். தற்போது ஹமாஸ் இயக்கத்தினரும் பகிரங்கமாக மூன்று எதிர்ப்பாளர்கள் அல்லது இஸ்ரேலின் உடைய தகவல் கொடுக்கக்கூடிய அவர்களை கொலை செய்திருக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நெகேவ் பாலைவனத்தில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ தளத்திலிருந்து நேற்றைய தினம் அவசர அவசரமாக இஸ்ரேல் இராணுவத்தினர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இது அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாலோ அல்லது குண்டுவெடிப்புகளாலோ அல்ல, மிகப்பெரிய அளவில் வெப்பநிலை அதிகரித்திருக்கும் காரணத்தினால் நெகேவ் பாலைவனத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய ஷயாரிம் என்ற தளம், அதனுடைய மின் கட்டமைப்புகள், இலத்திரனியல் பொருட்கள், அங்கே இருக்கக்கூடிய கேபிள்கள், குளிரூட்டும் அமைப்புகள் முற்றாக செயலிழந்த நிலையில் அந்த முகாமில் இருந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இருபதுக்கு மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் அதிக வெப்பம் காரணமாக மயக்கமடைந்திருந்தார்கள் என்ற செய்தியும் இன்று மேலதிகமாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நெகேவ் பாலைவனத்தில் அங்கு இஸ்ரேலிய இராணுவத்தினருக்குரிய உட்கட்டுமானங்கள் வசதிகளை இஸ்ரேல் அரசு சரியாக செய்து கொடுக்கவில்லை. இதன் காரணமாக அவர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலுக்கு உள்ளாகி இருந்தார்கள் என்பதை தற்போது அவர்களுடைய உறவினர்கள் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைத்திருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு அமெரிக்காவுக்கும் பிரான்சுக்கும் இடையில் மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான பிரான்சினுடைய முடிவு ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் தவறாக வழிநடத்துவது மட்டுமல்ல, பிரான்ஸ் யூதர்களுக்கு எதிராக செயற்படுகின்றது என்ற குற்றச்சாட்டை பிரான்சுக்கான அமெரிக்க தூதர் சார்லஸ் குஷ்னர் அவர்கள் வெளியிட்டிருந்தார். இந்த குற்றச்சாட்டுக்கள் குறித்து இன்று பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு தெளிவான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
பாலஸ்தீனர்களை ஆதரிப்பதும் பாலஸ்தீனத்தின் உடைய தனி நாட்டுக் கொள்கையை ஆதரிப்பதும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் கிடையாது. இது ஒரு திட்டமிடப்பட்ட குற்றச்சாட்டு. அதாவது பிரான்ஸ் மீது அபத்தமாக குற்றச்சாட்டுக்களை மேற்கொள்வதற்கு அமெரிக்கா மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் பிரான்ஸ் ஒருபோதும் யூதர்களுக்கு எதிராக செயற்படவில்லை என்றும், ஆனால் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய படுகொலைகளை இன்று ஒட்டுமொத்த உலகமும் அறிந்திருக்கின்றார்கள். இது பிரான்ஸ் கிடையாது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் என ஐக்கிய நாடுகள் சபை வரை இஸ்ரேலினுடைய படுகொலைகளினால் பாலஸ்தீனம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதை அவர்கள் அறிந்திருக்கும் சூழ்நிலையில் தற்போது இந்த முடிவுகள் பாலஸ்தீன அங்கீகரிப்பு நிலையை கொச்சைப்படுத்துவதற்கான அமெரிக்காவினுடைய செயற்பாடுகளை பிரான்ஸ் மிகப்பெரிய அளவில் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து நேற்றைய தினம் ஏமனில் இஸ்ரேல் நடத்திய முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட இலக்குகள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. கவுதி படையினுடைய தலைவரினுடைய இருப்பிடம், கவுதிகளுடைய தொலைத்தொடர்பு கோபுரம், அவர்களுடைய பிரதானமான ஏமனுடைய மின் உற்பத்தி நிலையம், அவர்களுடைய ஏவுகணை தளங்கள் என்பவற்றை குறிவைத்து இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை நடத்தியதான செய்திகள் வெளியாக இருந்தன. இதில் கவுதி படையினர்களுக்கும் கணிசமான சேதம் ஏற்பட்டது. ஆனால் இன்று அல் மயாதின் தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தியில் கவுதி படையினர் மீதான தாக்குதலை நடத்திவிட்டு இஸ்ரேலினுடைய விமானங்கள் திரும்பிக் கொண்டிருந்த போது கவுதிகளினுடைய வான் பாதுகாப்பு ஏவுகணைகளால் இஸ்ரேலினுடைய ஒரு போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கவுதி படையினரும் அல்மயாதின் தொலைக்காட்சியும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் இது தொடர்பான உறுதிப்படுத்தலை சுயாதீன ஊடகங்கள் வழங்கவில்லை. இருந்த போதிலும் ஏமனுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலிலிருந்து அவசர அவசரமாக ஏற்கனவே முதலாவது அலை தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் இரண்டாவது அலை தாக்குதல் ஒன்று நடத்தப்படுவதற்குரிய விடயங்கள் அங்கு பேசப்பட்டாலும் கூட இறுதியில் அந்த தாக்குதலை இஸ்ரேல் திடீரென நிறுத்தியிருந்தார்கள். இதற்கு காரணம் இஸ்ரேலினுடைய ஒரு போர் விமானம் கவுதிகளினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான் பாதுகாப்புகளினால் சுட்டு வீழ்த்தப்பட்டமைதான் காரணம் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்ற இருக்கின்றது. ஏ சுயாதீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தியவுடன் உங்களுடைய கவனத்திற்கு அதை கொண்டு வருவோம். அடுத்து ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி, சியோனிச ஆட்சி உலகின் மிகவும் வெறுக்கத்தக்க ஒரு அருவருப்பான அரசாங்கம் எனவும் உலகம் இதுவரை கண்டிராத படுகொலைகளை இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பதாகவும் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் உலக நாடுகளும் சரி, இந்த ஐரோப்பிய நாடுகளும் சரி, வெறுமனே வாய்மொழி மூலம் கண்டனங்களை இஸ்ரேலுக்கு தெரிவித்துவிட்டு அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கோ அல்லது பாலஸ்தீன படுகொலைகளை தடுப்பதற்கோ ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதையும் எடுக்கவில்லை. வாய்மொழி மூலமான கண்டனங்களும் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை இங்கு நிறுத்தப் போவதில்லை. எனவே உலகம் செயற்பட தவறி இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஈரான் மக்களுடைய, ஏமன் மக்களுடைய சியோனிசத்துக்கு எதிரான அட்டூழியங்களுக்கு அவர்கள் ஆற்றி வரக்கூடிய பங்கை நாங்கள் பாராட்டுகின்றோம். கொடூரமான பாசிச இனப்படுகொலை இஸ்ரேலிய ஆட்சி வீழ்த்தப்படும் வரை ஈரான் எந்த தளங்களிலெல்லாம் செயற்பட முடியுமோ அந்த தளங்களில் செயற்படும் என்ற விடயத்தையும் அவர் தெரிவித்திருப்பதுடன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உலகளாவிய நீதி மற்றும் உரிமைகளுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக நிற்போம். ஏமன் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்களை கண்டிக்கின்றோம். நிச்சயமாக ஏமனுக்கு ஆதரவாகவும் கவுதிகளுக்கு ஆதரவாகவும் நாங்கள் நிற்போம் என்பதை மீண்டும் ஈரான் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதேபோல சியோனிச எதிரிக்கு தக்க சமயத்தில் பாடம் புகட்டுவோம் என்ற ஒரு எச்சரிக்கையையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு ரஷ்யா மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய குரோக்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அணுமின் நிலையம் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தது. இந்த ட்ரோன் தாக்குதலால் அணுமின் நிலையத்தில் சேதம் ஏற்பட்டிருந்தாலும் அங்கு கதிர் இயக்கங்களோ கதிர்வீச்சுக்களோ வெளியாகவில்லை. உயிரிழப்புகள் ஏற்படாவிட்டாலும் கூட அணுமின் நிலையத்தை இலக்கு வைத்து உக்ரைன் நடத்திய தாக்குதல்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதை ரஷ்யா தெரிவித்திருப்பதுடன் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல இறுதியாக உக்ரைனுக்கு கனடா எழுநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான உதவிகளை உடனடியாக வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார்கள். கனடாவினுடைய புதிய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் ட்ரோன்கள், வெடிமருந்துகள், ஆர்ட்லரி ஷெல்கள் மற்றும் அதிநவீன ட்ரேடார்கள் அடங்கிய எழுநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான உதவி தொகுப்பை கனடா தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடம் கொள்ளளவு செய்து உக்ரைனுக்கு வழங்க இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் இன்றைய நாளில் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகம் முழுவதும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, ஆரம்பத்தில் கூறியது போல இந்த காணொளி வெளிப்புறத்தில் இருப்பதால், வெளிப்புற வீடியோ படப்பிடிப்பில் பதிவு செய்யப்பட்டதால் இதில் ஏதாவது ஒலி ஒலி அமைப்புகளில் குறை இருந்தால் நீங்கள் பொறுத்துக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.